நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திமுகவுடைய செயலாளர், தயாரிப்பாளர், தொழிலதிபர் அப்படிங்கிற 3 போஸ்டிங்கை மொத்தமாக வச்சிருந்த jaffer sadiq போதை தடுப்பு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கார். இப்போது அவருடைய வழக்கு அமலாக்கத்துறை வழக்காக மாறி இருக்கிறது. அமலாக்கத்துறை உள்ள வந்த பிறகு ஒட்டுமொத்தமான திமுக கூடாரமே ஆடி போய் நடுங்கி போயிருக்கிறது. எந்த அளவுக்கு திமுக கூடாரம் நடுங்கி போயிருக்கிறது என்பதற்கான எடுத்துக்காட்டு திமுகவுடைய தலைமை கழக வழக்கறிஞர் மரியாதைக்குரிய வில்சன் அவர்கள் நேற்று ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. அதில் சொல்றாரு, jaffer sadiq சம்பந்தமாக திமுகவுடைய முக்கிய தலைமையை வந்து தொடர்புபடுத்தி பேசுனீங்க அப்படின்னா உங்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அதாவது எங்க அப்பன் குதிலுக்குள்ள இல்ல அப்படின்னு சொல்லி வில்சன் அவர்கள் சொல்லாம சொல்றாரு. ஐயா, ஆர்டிகல் 19 படி கருத்து சுதந்திரம்னு ஒண்ணு இருக்கு. வழக்கறிஞர் நீங்க, உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல. அதுல யாருக்கும் பேசுறதுக்கான உரிமை இருக்கு ஆதாரத்தின் அடிப்படையில. ஜாபர் சாதிக்கோடு உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஸ்டாலினுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லி நாங்க சொல்லல, jaffer sadiq சொல்றாரு. ஜாபர் சாதிக்கோடு தொடர்பு இருக்கிறது என்று பேசினால் குற்றவியல் வழக்கு தொடர்வோம் அப்படின்னு திமுக வழக்கறிஞர் வில்சன் சொல்றாருல. ஜாபர் சாதிக்கோடு திமுகவுடைய இளைஞரணி செயலாளர் மரியாதைக்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடர்பு இல்லாமலா போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்தாரு? ஜாபர் சாதிக்கோடு திமுகவுடைய தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தொடர்பு இல்லாமலா அவர் கொடுத்த காசை இழிச்சுக்கிட்டே வாங்கினாரு? ஏட்டையா ஐயா, நேற்று இடியாப்பமும் பாயாவும் நல்லா இருந்துச்சா? ஆ, நல்லா இருந்துச்சு, அது அவன் காசு அப்படிங்கிற மாதிரி திமுக செக் வாங்கினீங்கல்ல, அது அவன் காசு, அவன் போதை வித்த காசு, அவன் மெத்து வித்த காசு, அவன் உலகம் முழுக்க தேங்காய் பவுடர்லையும் நட்ஸ்லையும் பால் பவுடர்லையும் மெத்தை கலக்கி சூடப்பட்டின கலக்கி உலகம் முழுக்க விற்று இளைஞர்களை நாசமாக்கி பெண்களை நாசமாக்கி பல குடும்பத்தை நடுத்தரு கொண்டு வந்து போதையை விற்று அந்த காசுல தான் நீங்க உடம்பு வளர்த்துருக்கீங்கன்னு நான் சொல்லலை, உங்க போட்டோ சொல்லுது.
நேத்து இடியாப்பமும் பாயா வந்து நல்லா இருந்துச்சா?
ஆமா, சூப்பரா இருந்துச்சு.
அது அவன் பிச்சை எடுத்த காசுதான்.
காசு தர்றான்னு எவன்னு பாக்குறது இல்ல, வளைச்சு வளைச்சு போட்டாக்கு போஸ்ட் கொடுக்கறது. இங்க ஒரு செக் வாங்கிக்க, இங்க ஒரு செக், இந்த பூசு, அது லெஃப்ட், அது ரைட். காந்த கண்ணழகி உனக்கு நான் மினிஸ்ட்ரியில் இடம் பார்க்குறேன், நீ வந்து பேக்ல பூசு. jaffer sadiq உனக்கு நான் எம்பியில் இடம் பார்க்குறேன், நீ ரைட்ல செக்கு கொடு அப்படின்னு சூரியன் படத்தில் வர்ற கவுண்டமணி ரேஞ்சுக்கு இறங்கி போஸ்ட் கொடுத்துட்டு இப்போ வந்து பேசக்கூடாது புடுங்கக்கூடாதுன்னா அப்படி இப்படி பேசாமல் இருக்க முடியும்?
காந்த கண்ணழகி, உனக்கு நான் மினிஸ்ட்ரியில இடம் பாக்குறேன். த பேக்ல புஷ், ரைட்ல புஷ், the left.
Jaffer சாதிக்குக்கும் திமுக தலைமைக்கும் தொடர்பு இருக்கிறது என்று பேசக்கூடாதுன்னு சொல்றீங்களே, பேசக்கூடாது என்றால் மங்கை படத்துடைய ஆடியோ லாஞ்சுக்கு எதற்காக கிருத்திகா ஸ்டாலின் போனாங்க? அவங்களுடைய போட்டோ தான் போட்டிருக்கு, நாங்க போடல.
அவர் ஜாபர் சாதிக்கே தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டு வச்சிருக்காரு. அவன் தாண்டா பெரிய வேலையை பார்த்துட்டு போயிட்டாங்கிற மாதிரி எல்லா போட்டாவையும் ஆதாரத்தோடு போட்டு வச்சிருக்கான் அந்த பயப்புள்ள. அதாவது சிக்கும் போது கூண்டோட கைலாசம். இந்த வடிவேலு ஒரு படத்துல போலாம் போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம்னு சாப்பிட கூப்பிடுவார்ல, அதே மாதிரி ஒன்னா போலான்னு உதயநிதி ஸ்டாலின் கூட எடுத்த போட்டோ, ஸ்டாலின் கூட எடுத்த போட்டோ, அமீர் கூட எடுத்த போட்டோ, கிருத்திகா ஸ்டாலின் வந்து ஆடியோலாஜிக்கு வந்த போட்டோ, ஒட்டுமொத்த திமுக கூடாரத்தோடு எடுத்த போட்டோ மொத்தமாக வச்சிருக்கான். போதாத குறைக்கு நம்ம ஆண்டவர் கமலஹாசன் கூடயும் போட்டோ எடுத்துக்கல. பாவம் அந்த புள்ள.
இன்னும் கொஞ்சம் கிளிக்கே கிளிக்கே.
தொடச்சி வாரிட்டு வலிச்சு நக்கிட்டு போகணும்னு அவன் முடிவு பண்ணிட்டான். மொத்த பேருக்கும் காசு கொடுத்துருக்காங்க. அவன்கிட்ட காசு வாங்காத ஆட்களே திமுக இருக்க முடியாதுங்கிற அளவுக்கு பணத்தை வாரி இறைச்சிருக்கான். ஏன்னா 2 வருஷத்துல 2000 கோடியை ஒருத்தன் சம்பாதிச்சான்னா அவன் எப்படி இருந்திருப்பான் பாருங்க. எந்த 2000 கோடி ஒருத்தன் சம்பாதிக்கிறான், அது ஒரு கண்ணாப்புனான்னு காசு வருது, கட்சியில் வேற இருந்துக்கிறான். அப்போ அள்ளி வீசிருக்கிறான். இவனும் வந்து பெரிய ஆள் போல இருக்க போய் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க? நாங்கள் நட்ஸ் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம், வேற கோகனட் பவுடர், ஓகே, வேற சூப்பர், இது மாதிரி வே ப்ரோட்டீன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ப்ரோட்டீன்லாம் ஹெல்த் மிக்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்கோம், சூப்பர் நல்ல பிஸ்னஸ்ங்க, பரவாயில்ல, ஒரு பிஸ்னஸ், ஒரு ஆண்டர்பிரனர் அப்படின்னு இருக்காங்க. ஆண்டர்பிரனர் கிடையாது, உங்களை அவுத்துட்டு போகிற பெர்னர் அவன்.
இந்தாங்க 100 ரூபாய்க்கு சில்லறை இல்லைங்க. அட முக்கா முன்னையா பெரிய ஆளா இருப்பான் போட்டிருக்கேன்.
ஐயா வில்சனாவது இப்படி பேசுறாருன்னா, மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய சட்டத்துறை அமைச்சர், சட்டத்தை கரைச்சு குடிச்ச ரகுபதி அவர்கள் ஒருபடி மேலே போயிட்டார். அவருக்கு எப்படியாவது ஒரு முட்டு கொடுத்தாகணும். ஏன்னா இது முட்டு கொடுக்காம இருந்தால் துறைக்கு அவமானம் ஆயிரும் இல்லையா? அதனால அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக மேற்கு மாவட்டத்துடைய அயலகணி பொறுப்பாளர் ஜாபர் சாதிக்னு சொல்றீங்க, திமுக கட்சிக்காரன் சொல்றீங்க, இதே ஜாபர் சாதிக்கு 2018 இதே மாதிரி ஒரு பொருளை கடத்தி அவன் உள்ள போன போது அவனை ஜாமீன் எடுத்தது யாரு? பால் கனகராஜி. அந்த பால் கனகராஜி இப்ப எங்க இருக்காரு? பிஜேபி இருக்காரு. அப்போ பிஜேபி தான் ஜாபர் சாதிக்க இங்க என்ன இதுல எடுத்திருக்கு? ஜாமீன் எடுத்திருக்கு. அப்புறம் ஜாபர் சாதிக்கும் பிஜேபி. அவர் திமுகன்னு சொல்றீங்களே, எப்படி நைஸா குண்டத்துக்கு போறாரா? வழக்கறிஞர் பால் கனகராஜ் தொழிலே வழக்கறிஞர் தொழில். இன்னொன்னு, அவர் பணம் கொடுத்தா ஒரு ஹியரிங்க்கு 5 லட்ச ரூபா கொடுத்தா செந்தில் பாலாஜிக்கு ஆஜராவார் பால் கனகராஜ். அவருடைய கேரக்டர் அதுதான். அவருக்கு வந்து கட்சி, கொடி, கொள்கை, கோட்பாடு, தத்துவம் அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அதுக்கப்புறம் தான். பால் கனகராஜை பொறுத்தவரை அவரை தெரிந்த எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும், பணம் கொடுத்தால் அதுக்கு வந்து அதாவது பணம் கொடுத்தான்னா அந்த வழக்குல வாதாட சொல்லி பணம் கொடுத்தா என்ன வேலையும் செய்வார். கஞ்சா கடத்தினவனுக்கு வாபஸ் ஆஜராவாரு, கற்பழிப்பு வழக்குல ஆஜராகுவாரு, பாலியல் வழக்குல ஆஜராவாரு, போக்சோக்கு ஆஜராகுவாரு, திமுக காரனுக்கு ஆஜராவாரு. ஏன்னா எல்லாம் ஜெயராம் தான் திமுக காரன் தான், திமுக காரனுக்கு ஆஜராவாரு, அதிமுக காரனுக்கு ஆஜராவாரு, காங்கிரஸ், பிஜேபி எல்லாத்துக்கும் ஆஜராகுவாரு. அது அவருடைய தொழில். ஏன் திமுகவில் இருக்கக்கூடிய என்ஆர் இளங்கோ அவர்கள் பணம் கொடுத்தா திமுக காரன் அதிமுக பார்த்துட்டு தான் ஆஜராவாரா? பணம் கொடுத்தா ஆஜராவார். நல்ல வழக்கு வருது அப்படின்னா ஆஜராவார். வில்சனே வந்து பல திமுக சார்பில்லாத மற்ற வழக்கு இப்போ ஒருத்தர் தப்பு செய்யறான், ஏதோ ஒரு சார்பில் இருப்பான். ஒன்று திமுக இருப்பான், அதிமுக இருப்பான், காங்கிரஸ் இருப்பான், பிஜேபியில் இருப்பான், இந்த மாதிரி 4 கட்சியில் தான் இருப்பான். அப்போ அந்த தப்பு செய்யறவன் வந்து நான் திமுக கார கிளைண்ட்டுக்கு மட்டும்தான் நான் வந்து வாதாடுவேன், நான் அதிமுக கிளைண்ட்டுக்கு மட்டும்தான் வாதாடுவேன், நான் பிஜேபி கிளைண்ட்டுக்கு மட்டும்தான் வாதாடுவேன்னு சொல்ல முடியாது. அவனை பொறுத்தவரைக்கும் கிளைண்ட் அவ்வளவுதான், அவனுடைய கட்சிக்காரன், அவங்க வாதாடுறாங்க. சரி, அப்படி பார்த்தா 2018 பால் கனகராஜ் பிஜேபியில் இல்லை, 18ல வந்திருக்காரு, 17ல அவர் இல்லை. இவன் இந்த ஜாபர் சாதிக்குடைய வழக்கில் வாதாடும் போது அவன் இல்லை. அப்படி இருந்திருந்து வாதாடி இருந்தாலும் அதுக்கு பிஜேபி பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்றது அப்பட்டமான ஒரு என்ன சொல்றது, தங்களை வந்து தற்காத்துக் கொள்றதுக்காக, தங்க மேல உள்ள தவறை மறைப்பதற்காக தூக்கி பழிய தூக்கி போடுறாங்க. பிஜேபி மீது குறை சொல்றதுக்கு ஓராயிரம் பாயிண்ட்ஸ் இருக்கு, அதை நம்மளே எடுத்து கொடுக்குறோம், அதை சொல்லலாம். ஆனா இந்த வழக்குல ஜாபர் சாதிக்கு காப்பாற்றணும், ஜாபர் சாதிக்கு திமுக இருந்தா அதனால திமுக கெட்ட பேர் வந்துடக்கூடாதுக்காக இப்படி ஒரு சப்ப குற்றச்சாட்டை சொல்றாரு நம்ம ஐயா ரகுபதி. இந்த சூழ்நிலையில தான் ஜாபர் சாதிக்குடைய வழக்கு அமலாக்கத்துறை கையில் எடுக்கிறது. அமலாக்கத்துறை ஏன் இந்த வழக்கை கையில் எடுக்கணும் அப்படின்னு பல பேர் கேட்கலாம். இப்போ இந்த வழக்குல இந்தியாவுக்குள்ள இந்த போதைப் பொருள் விற்கப்பட்டு இந்தியாவுக்குள்ளே பணப்பரிமாற்றம் நடந்திருந்தா இது ஒரு வெறும் என்சிபி வழக்கா இருந்திருக்கும். என்சிபி பொறுத்தவரை வித்த பணத்தை பிடிக்கிறது அவங்களுடைய வேலை கிடையாது. போதைப் பொருள் விற்கப்பட்டிருக்கிறது, இத்தனை கிலோல விற்கப்பட்டிருக்குன்னா அந்த போதைப் பொருளை பிடிப்பாங்க, அதை அழிப்பாங்க. அதே போல வந்து அந்த போதைப் பொருளை விற்ற நபரை சிறைப்படுத்துவாங்க. அந்த குற்றம் உறுதி செய்யப்பட்டா குறைந்தபட்ச தண்டனை 10 ஆண்டுகள் தண்டனை. அது வந்து NDPS Act 1988 படி அவங்களுக்கு தண்டனை வழங்கப்படும். ஆனால் இவருடைய வழக்குல, ஜாபர் சாதிக் வழக்குல, இந்தியாவுக்குள்ளே இந்த போதைப் பொருள் வாங்கப்பட்டு இந்தியாவுக்குள்ளே விற்கப்படலை. இது வெளிநாடுகளிலிருந்து இந்த போதைப் பொருளுக்கான மூலப்பொருள் வந்திருக்கிறது, சோடா ஃபேக்டரி வந்திருக்கிறது. வந்து இது இங்க வந்து மாற்று உருவம் ஆக்கப்பட்டு மலேசியாவுக்கு, நியூசிலாந்துக்கு, ஆஸ்திரேலியாவுக்கு, வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்டிருக்கிறது. இப்போ வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்டதுனால அங்கிருந்து பணம் இங்கே கைமாறி இருக்கிறது. அதனால வெளிநாடுகளிலிருந்து இந்த வந்த பணம் சட்ட விரோதமாக உருவாக்கப்பட்ட பணம், அதாவது சட்டவிரோதமாக சம்பாதித்த பணம், சட்டவிரோதமாக சம்பாதித்த பணம் என்பதால் இந்த பணத்தை வேறு எந்தெந்த துறையில இவர் முதலீடு பண்ணியிருக்காரு. அதாவது என்சிபியுடைய வேலை போதைப் பொருளை பிடிப்பது. இப்போ இடி உள்ளவருக்கான காரணம் இந்த பொருள் மூலமாக கிடைத்த பணம் இருக்கு இல்லையா, இதை அவர் என்ன பண்ணிருக்காரு, இது எல்லாமே இல்லீகல் மணி. இந்த இல்லீகல் மணியை எதுலாம் இன்வெஸ்ட் பண்ணிருக்காரு, அதை சீஸ் பண்றது, அதை அரசுடைமையாக மாற்றுவது, அதற்கு ஒரு வழக்கு போட்டு அதுல இவரை மீண்டும் சிறைப்படுத்துவது. இது வந்து யாருடைய ரோலு? இடியோட ரோல். இவர் இடி இதில் என்னென்ன பிடிக்கலாம் அப்படின்னா இவருடைய தயாரிப்பு நிறுவனங்கள் அதை ரெய்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போல இவர் வச்சுக்கிற உணவகங்கள் அதை ரைடு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல இவர் வச்சுக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி அதை ரைடு பண்ற வாய்ப்பு இருக்கிறது. அதே போல இவர் ரியல் எஸ்டேட் நிறுவனம் அதை ரைடு பண்ண வாய்ப்பு இருக்கிறது. அதுபோல இவருடைய அலுவலகங்கள், வீடு, இது எல்லாவற்றிலையும் இன்னும் 2லிருந்து ஒரு வார காலத்திற்குள்ள அமலாக்கத்துறை சோதனை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு தமிழ்நாட்டிற்கு jaffer sadiq அழைத்து வரப்படுகிறார் அப்படிங்கிற செய்திகளும் வெளிவந்திருக்கிறது. இது என்சிபி ரோல் முடியுது, அவங்க விசாரணை தொடங்கிட்டாங்க. அடுத்து இடி சம்மன் கொடுக்குறாங்க, வழக்கு போடுறாங்க, இடியுடைய சோதனை தொடரலாம், அதுல வழக்கு பதிவு செய்யலாம். அடுத்ததாக தான் மிக முக்கியமா இருக்கு என்ஐஏ. என்ஐஏ இந்த வழக்கில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதா என்றால் 100 விழுக்காடு இருக்கிறது. ஏன் என்ஐஏ இந்த வழக்கில் வரணும் இல்லை வருவாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் இந்த போதைப் பொருள் வெளிநாடுகளுக்கு கடத்தப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக சர்வதேச அளவில் ஒரு நெட்வொர்க் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதை வைத்து தவறாக வேறு எதுவும் திட்டமிடுதல் பண்ணாங்களா? அதாவது என்ஐஏ என்பது நாட்டினுடைய பாதுகாப்பு. நாட்டினுடைய பாதுகாப்பு என்றால் நாட்டில் கொண்டு வைக்கிறது, நாட்டுக்குள்ள கொலை பண்றது மட்டுமல்ல, இது போன்ற போதைப் பொருள் மூலமாக ஒட்டுமொத்தமான நாட்டுக்குமான அமைதியை கெடுப்பதும் அதுல அடங்குது என்பதால் என்ஐஏவும் இந்த வழக்குல வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பல பேர் சொல்றாங்க. அப்போ இந்தியாவுடைய மூன்று முக்கியமான அமைப்புகள் என்சிபி, என்ஐஏ, இடி, இந்த மூன்றையும் மொத்தமா கூட்டு வந்து திமுகவை முச்சந்தில நிப்பாட்ட முடிவு பண்ணிருக்காரு நம்ம jaffer sadiq. Senthil Balaji யோசிப்பார், நானாவது இடி ஐடி ரெண்டோட நிப்பாட்டுடா, நீ இடி என்சிபி என்ஐஏ எல்லாத்தையும் கூட்டு வந்து ஒரு வழி ஆக்கிட்டுடா. 2.5 வருஷம் திமுகவுடைய ஆட்சியில, 3 வருஷம் ஆக போகுது, இந்த 3 வருஷம் திமுக ஆட்சியில, அதாவது ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க, நம்மவர்கள் செய்கிற தவறுகளால் சில நேரங்களில் என்னால் தூக்க கூட முடியறதில்லை. ஏன் இரவுல நான் சில நேரம் தூங்குறதே இல்லை, காலையில் எழுந்த உடனே நபர்கள் என்ன சொல்லியிருப்பாங்களோ அப்படிங்கிற அந்த பதட்டத்தோடய எந்திக்க வேண்டியிருக்கு. அதுவும் மூத்தவர்கள் செய்கிற தவறுகளில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கதறி அழுதாப்புல. சில நேரம் தூங்குறதே இல்லைனாரு. ஆனால் இந்த jaffer sadiq, Senthil Balaji, Jagathrakshakan, EV Velu, இப்போ நம்ம நாங்குநேரில் வந்து ஒருத்தன் பண்ணியிருக்கானே ஆரோக்கிய எட்வின், இவங்க பண்ற செயல்களில் மொத்தமாக முதலமைச்சருடைய தூக்கமே போச்சு. அவரும் எத்தனை வீடியோ தான் போடுவார், எங்களை சீண்டி பார்க்காதீங்க, எங்களை நோண்டி பார்க்காதீங்க, நாங்கள் அடிச்சா தாக்க மாட்டீங்க, 4 மாதம் தூக்க மாட்டீங்கன்னு அவர் வீடியோலாம் போட்டு பார்த்தாரு. அதுக்கப்புறம் அதையே ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சோன்னா ஐயோ சாமி ஆளை விடுங்கடான்ட்டாரு. ஒரு மனுஷனை பாடா படுத்துறாங்கப்பா ஆட்சி பண்ண முடியாம.
இல்லை ஏழை இப்படி பண்றியே, ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா, செத்த பயிலுலா.
jaffer sadiq விஷயத்துல மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியதுன்னா, அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த அயலக அணி பொறுப்பு.
ஜாபர் சாதிக்கு வெளிநாடுகளோடு இருந்து தொடர்பில் கொண்டு பல்வேறு நாடுகளுக்கு போதைப் பொருளை கடத்திருக்காரு. அவர் பல்வேறு நாடுகளுக்கு போதைப் பொருளை கடத்தியதை தெரிந்து அயலகணி பொறுப்பு கொடுக்கப்பட்டதா, இல்ல அயலகணி பொறுப்பை வச்சுக்கிட்டு போதைப் பொருளை கடத்தினாரா அப்படிங்கிற டவுட் வருது. ஏன்னா தெரிந்தே ஒரு தவறு நடந்திருந்தால் ஒட்டுமொத்தமான திமுகவும் இதுல மாட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான், அயலகணி பொறுப்பு கொடுக்கப்பட்ட பிறகுதான் அவர் வெளிநாடுகளுக்கு போதைப் பொருளை கடத்திருக்காரு, டெல்லியிலிருந்து கடத்திருக்காரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் லோக்கலா சந்தனம் கடத்தினவர், செம்மரம் கடத்தினவர், 20 கிராம் 30 கிராம் மெத்து கடத்தினவர். ஆரம்பத்தில் சிடி வித்திருக்கான், திருட்டு விசிடி. வேலையை பாருங்களேன், திருட்டு விசிடி வித்து, செம்மரம் கடத்தி, மெத்து வித்து, கஞ்சா வித்து, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி அப்புறம் இன்டர்நேஷனல் லெவலில் என் லிங்கு கடா என் நொங்குங்கிற அளவுக்கு போயிருக்காப்புல. அப்போ இந்த அயலகணி பொறுப்பை வைத்துக்கொண்டு ஜாபர் சாதிக்கு இவ்வளவு பெரிய இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் ஈடுபட்டார்னா திமுகவில் இருக்கக்கூடிய அயலகணியுடைய பொறுப்பாளர்கள் அத்தனை பேரையும் விசாரணைக்கு உட்படுத்தினால் இதனுடைய உண்மையான முகம் வெளிவர வாய்ப்பு இருக்கிறது. இவர்களுடைய ஜாபர் சாதிக்கு சட்டவிரோதமாக சம்பாதித்த பணம் திமுகவுடைய அயலகணியின் பொறுப்பாளர்களுக்கு சவுதி அரேபியால பல்வேறு நாடுகள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா, அந்த பணத்தை வாங்கி கொண்டுதான் அவர்கள் திமுக கட்சியோடு உறவாடி கொண்டிருந்தார்களா அப்படிங்கிற சந்தேகங்களும் இப்ப வலுக்குது. அதனால என்சிபி, இடி ரெண்டுமே திமுகவுடைய முக்கியமான அயலகணி பொறுப்பாளர்கள் அத்தனை பேரையுமே விசாரணைக்கு உட்படுத்தணும். அதே போல தமிழ்நாடுடைய இந்த வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் மஸ்தான் அவரையும் விசாரணைக்கு உட்படுத்தினாதான் இதுல உண்மைகள் வெளிவரும். ஏன்னா மஸ்தானுக்கு சம்பந்தம் இருக்கா இல்லையாங்கிறத தாண்டி ஒரு விசாரணைக்கு உட்படுத்தும் போதுதான் நமக்கு தெரிய வரும். அதனால மஸ்தானும் இதுல வந்து சேர்க்கப்பட வேண்டிய முக்கியமான நபர். ஏன்னா வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சராக இருக்காரு, இவர் அயலகணியின் பொறுப்பாளராக இருக்காரு. அப்போ ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இருக்க மாதிரியே தெரியுது.
என்ன பொழப்பு.
எனக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு கவலை, வருத்தம் என்ன அப்படின்னா, இதை பார்க்கிற இளைய தலைமுறை, ஒரு அரசியல் கட்சியில முக்கியமான பொறுப்புல இருந்துகிட்டு இந்த வேலையை ஒருத்தர் பார்க்கிறாரு. செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை பயன்படுத்தி திருட்டுத்தனம் பண்றாரு. ஜெகத்ரட்சகன், ஏவாவேலு, KKSR, Thangam Thennarasu எல்லாருமே தங்களுடைய அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா, அப்ப அரசியல் என்பதை பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு இடமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இளைய தலைமுறைக்கு விதைக்கப்படுகிறது, வருகிறது. பாருங்க, ஒரு பக்கம் செந்தில் பாலாஜி அவர் அளவில் திருடுறாரு, ஏமாத்துறாரு. ஜாபர் சாதிக்கு உலக அளவில் திருடுறாரு, ஏமாத்துறாரு. இன்னொருத்தர் நாங்குநேரில் திமுகவுடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஆரோக்கிய எட்வின் என்பவர், தன் மனைவி சேர்மனு, இவர் திமுக ஒன்றிய செயலாளர், ரெண்டு பேரும் சேர்ந்து தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி, அதாவது தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி திமுக கட்சிக்காரருக்கு மட்டும் ரேஷன் கடையிலையும் வில்லேஜ் அசிஸ்டன்ட் தலையாரியாக போடுவதற்கு ஒவ்வொரு கட்சிக்காரன்டையும் ஒவ்வொருத்தர்ட்டையும் 3 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபா, 7 லட்ச ரூபா வாங்கியிருக்காரு. நான் வெளிப்படையா கேட்கிறேன், அது என்னடா திமுக கட்சிக்காரனுக்கு மட்டும்தான் அந்த போஸ்டிங் இருக்காடா? திமுக கட்சிக்காரன் மட்டும்தான் போடணுமா? என் தமிழ்நாட்டில் படித்த இளைஞன் வேற எவனுமே இல்லையா? அது ஒரு எழுதப்படாத விதியா. இது not only Nanguneri, Tamil Nadu முழுமைக்கும் இதுதான் நிலைமை. தமிழ்நாடு முழுமைக்கும் திமுகவுடைய ஒன்றிய செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், சேர்மனு, மேயரு, இந்த எல்லா புடுங்கிகளும் ஒட்டு மொத்தமாக மக்கள்கிட்ட 3 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் வாங்கிக்கிட்டு தான் அரசு பணியிடங்கள் நிரப்புறானுங்க. அதாவது சின்ன சின்ன வேலைகள், கிளர்க்கு வேலை, பிஏ வந்து பியூன் வேலை, அதே போல் வந்து இந்த தாசில்தார் அலுவலகத்தினுடைய பிஏ வேலை, அப்புறம் தலையாரி வேலை, அப்புறம் சத்துணவு ஆயாக்கள், சத்துணவு ஆயாக்கு 2 லட்சம் வாங்க தமிழ்நாட்டில். 2 லட்சம் நல்லா இருப்பீங்களாடா? 2 லட்சம்ங்க. ஏங்க, அதாவது இப்போ ஒரு அந்த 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 அதில் கிடைக்கிற 10,000 ரூபாய் சம்பளம் கிடைக்குமாங்க ஒரு வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கு? ஒரு ஒரு ரேஷன் கடை ஊழியருக்கு ஒரு 8,000 ரூபா 10,000 ரூபா கிடைக்குமா? ஒரு ஒரு ஆயாமாக்கு ஒரு 10,000 ரூபா கிடைக்குமா? சத்துணவுல பொங்கி போகிற அம்மா, அதற்கு நீ 2 லட்சம் கேட்டனா எங்கிருந்து கொடுப்பாங்க? சரி, 2 லட்சத்தை கொடுத்துட்டாங்கல்ல, 2 லட்சம் ரூபாய்க்கு இன்னைக்கு தமிழ் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 2 பைசா வட்டிக்கு பேங்க்ல கிடைக்காது அவங்களுக்கு. பேங்க்லாம் லோன் கொடுக்கறதுக்கு சொத்து மதிப்பு இருக்காது. யார்ட்டையோ கைமாத்து வாங்குறாங்க, யார்ட்டையோ வந்து கடன் வாங்குற 2 லட்ச ரூபாய்க்கு மாசம் வந்து 4,000 ரூபா வட்டி. 4,000 ரூபா வட்டி கட்டுறோம்னா 10,000 சம்பளம் வாங்கினா பாதி 4,000 அதில் போயிடும். அப்போ அவன் கையூட்டு பெறுவானா மாட்டானா? அவன் லஞ்சம் வாங்குவானா மாட்டானா? ஒரு தலையாரிக்கு நீ வந்து 2 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா வாங்குறனா அவனுக்கு வட்டியே 10,000 வரும். வட்டி கட்ட முடியாம அவன் என்ன பண்ணுவான்? அவன் அங்க இருக்கக்கூடிய அடங்கல் போடுறது, மடங்கல் போடுறது, பட்டா போடுறது, சிட்டா போடுறது, இருப்பிட சான்றிதழ் கொடுக்குது அப்படின்னு விஓக்கும் வாங்கி கொடுப்பான். விஓட்டிருந்து இவனும் வாங்கிக்கிட்டு, இல்லை விஓக்கு தெரியாம கூட இவன் வாங்கிக்கிட்டு ஒரு நாளைக்கு 500 ரூபா 1000 ரூபா வீட்டுக்கு கொண்டு போனாதான் அவன் அந்த கடனையே அடைக்க முடியும். அப்போ ஒருத்தனை லஞ்சம் வாங்குவதற்கு, எனக்கு நான் லஞ்சம் கொடுத்து வேலைக்கு வந்துட்டேன், அப்புறம் எப்படி நான் லஞ்சம் வாங்காம இருப்பேன்? அப்ப லஞ்சத்தை கொடுத்து பணத்தை வாங்கிக்கிட்டு நீ வேலை போட்டு கொடுத்தனா அவன் லஞ்சம் வாங்க தூண்டப்படுறான். அதைத்தான் இங்கே தமிழ்நாடு முழுக்க இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல தான் ஒரு சத்துணவு ஆயா, நீ பணத்தை வாங்கிட்டு போஸ்டிங் போட்டோன்னா முட்டையை திருடி விற்பாங்க, பருப்பை திருடி விற்பாங்க, அரிசியை திருடி விற்பாங்க. அப்படி இப்படி நாடு விளங்கும். அதே மாதிரி தான் இங்கே ரேஷன் கடையில் நீ பணத்தை வாங்கிட்டு போஸ்டிங் போட்டு கொடுத்துட்டு 5 லட்ச ரூபா வாங்கிட்டு ரேஷன் கடை வேலைக்கு 7 லட்ச ரூபா வாங்கியிருக்கான் அந்த ஆரோக்கிய எட்வின்கிற அயோக்கிய பைய வாங்கிக்கிட்டு இவன் வாங்கினதை காணொலியை நான் வெளியிட்டதற்கு ஏன் மேல வழக்கு கொடுக்க போறானா? நீ ஊரை பூரா நீ ஏமாத்துவ, நீ கொள்ளையடிப்ப, புருஷனும் பொண்டாட்டி வந்து துறப்பாக்கத்தில் உட்காந்துக்குவீங்க, ஊர் பக்கமே போக மாட்டீங்க. ஆனால் சேர்மனு ஒட்டுமொத்தமான காசையும் கொள்ளையடிப்பீங்க. வேலை வாங்கி தரதா 1.5 வருஷமா ஏமாத்துறத ஆதாரத்தோடு எடுத்து போட்டிருக்கேன். ஆடியோ சரி, கொடுத்த வடக்கு விசாரணை காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரை ஆதாரமாக எடுத்து போட்டும் இப்போ பேரம் பேசிட்டு இருக்காங்களாம். ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு நான் கொடுத்துட்றேன், saattai duraimurugan நீங்க சொல்லிடாதீங்க, நான் கொடுத்துட்றேன், பணத்தை கொடுத்துட்றேன். செக் போட்டு கொடுத்துருவாராம். ஆனால் வந்து செக்கை போடக்கூடாதான், அவர் பணமாக தருவாராம். அப்படியே தள்ளி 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 போடுறோம். எல்லாத்தையும் வாங்கிக்கான். வாங்கின அத்தனை பேருடைய பட்டியல் இருக்கிறது. இப்போ பணத்தை இப்போ செட்டில் பண்ணுறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்கிறான். இப்போ திமுக தலைமை சொல்லிட்டான், எப்படியாவது செட்டில் பண்ணு, அந்த பிரச்சனையை முடிச்சு விடு, இல்லை saattai duraimurugan கரெக்ட் பண்ணு. அப்போ எவ்வளோ நெஞ்சழுத்தம் பாருங்க. அதாவது நம்ம தவறு செஞ்சால் நம்மளை யார் கேட்க போறா, நம்மளை தட்டி கேட்க தமிழ் யார் இருக்கா? இது நம்மளுடைய அதிகாரம், நம்ம ஆட்சி, நம்ம தளபதி ஆட்சி, நம்ம ஸ்டாலின் ஆட்சி, நம்ம அக்கா கனிமொழி இருக்காங்க, நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற அந்த அதிகார திமிர்ல எளிய மக்களுடைய வாழ்க்கையில விளையாடி இருக்காங்க. விளையாடியது மட்டும் இல்லாம பணம் கெட்ட அத்தனை வரையும் வந்து அலட்சியப்படுத்துவது. இப்ப தர்றேன், அப்ப தர்றேன், அப்ப தர்றேன், 1.5 வருஷமா 2022 டிசம்பர்ல கொடுத்தது கிட்டத்தட்ட 1.5 வருஷம் காத்திருந்து வட்டி கட்டி வீணா போய் வேலையும் கிடைக்காம நொந்து போய் தான் காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்குறாங்க. இப்போ வந்து அதை வெளிக்கொண்டு வரக்கூடாது அப்படின்னா அதை செய்யாம வேற எதை செய்வது? எப்படி செந்தில் பாலாஜி வேலை வாங்கி தரதா ஏமாத்தினாரோ அதே மாதிரிதான் ஆரோக்கிய எட்வின் ஏமாத்துறாரு. ஆனால் அவரை திமுக கட்சி அழகு பார்க்கிறது. நாளைக்கு இவரும் ஒரு jaffer sadiq போல வருவதற்கான எல்லா வாய்ப்பு இருக்கு. இவரும் ஒரு செந்தில் பாலாஜி போல வருவதற்கான எல்லா வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பணத்தை நோக்கி ஓடுறவன் எப்படி மக்களுக்கானவன் இருப்பான்? மக்களுக்கானவன் என்றால் மக்கள் சேவை செய்யணும். உன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எளிய மனிதர்களுக்கு ரேஷன் கடையில, ஒரு உள்ளாட்சி அமைப்புகள்ல ஒரு ஒரு சத்துணவு ஆயாவா ஒரு தலையாரியா போட்டு கொடுத்தா உன்னை மக்கள் கொண்டாடுவான், மக்கள் ரசிப்பான். நம்ம அண்ணன் மனைவி சேர்மன் ஆனாங்க, நமக்கு வேலை கிடைச்சிருக்குன்னு. அதுவும் திமுக கட்சிக்காரனே ஏமாத்திருக்காங்க. திமுகவை சார்ந்த கிளை செயலாளருடைய மகன்கள் திமுகவுடைய உறுப்பினர்களுக்கு ஏமாத்தப்பட்டிருக்காங்க. அவங்க வேற கட்சியை சார்ந்தவன் ஏமாத்தினா கூட பரவாயில்ல, திமுக கட்சிக்காரன் சொந்த கட்சிக்காரனே உலகத்துல ஒருத்தன் ஏமாத்துறான்னா அது திமுக கட்சிக்காரன் தான் இருப்பான். அப்ப திமுகவுடைய இந்த பொறுப்பாளர்களை பொறுத்தவரை திமுக கட்சிக்காரன், கிளை செயலாளர், உறுப்பினர் அப்படிலாம் இல்லை, அவனை பொறுத்த வரைக்கும் பணம். திமுக ஆட்சிக்கு வந்த ஒரு 2 மாசம் 6 மாசத்துல தொடர்ச்சியா சாட்டையில விமர்சனம் பண்ணும்போது தூக்கி தூக்கி என்னை உள்ள போட்டாங்க. saattai duraimurugan திமுக ஆட்சியுடைய அவப்பெயரை ஏற்படுத்துகிறார், அவதூறு பரப்புகிறார், விமர்சனம் செய்கிறார், கேவலப்படுத்துகிறார். என்னைய ஒட்டுமொத்த ஊரே இப்ப வச்சு செய்யுது jaffer sadiq மட்டும் இல்லை. இப்ப என்ன செய்ய போறிய? ஒவ்வொருத்தரா பார்த்து பார்த்து வழக்கு போடுவீங்களா? ஒட்டுமொத்த ஊரே வச்சு செய்யுது இப்போ அந்த ஆரோக்கிய எட்வின் மேட்டர்ல. ஒட்டுமொத்த ஊரும் களி களி ஊத்துது செந்தில் பாலாஜி ஏவாவேலு மேட்டர்ல. நான் பேசிய போது என்ன வழக்கு போட்டு உள்ள வச்சல, இப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடு சேர்ந்து திருப்பி அடிக்குதே, எத்தனை பேரை கைது பண்ணுவீங்க? Jaffer Sadiq matter, Senthil Balaji matter, Jagath Ratchagan matter, EV Velu matter, ஒட்டுமொத்தமான திமுகவுடைய அயோக்கியத்தனங்கள், வெள்ள நிவாரணம், கிளாம்பாக்கம், சென்னை மேயர் எல்லாத்தையும் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் நாங்கள் எடுத்து வைப்போம். மக்கள்கிட்ட கொண்டு போய் கடத்துவோம். நீங்க ஓட்டு கேட்டு போகும்போது மக்களை கேட்க வைப்போம். என்ன பண்ணுவீங்க பிரதர்?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் தான். என்ன தல?
தேர்தல் பிரச்சாரத்தில் எங்க சின்னத்தை சேர்க்கிறோமோ இல்லையோ, உங்க கேடுகட்ட எண்ணத்தை கொண்டு போய் சேர்க்கிறதா எங்களுடைய முதல் வேலை. உங்களை பத்தி சொன்னாலே நாம் தமிழ் கட்சிக்கு தன்னால வாக்கு விழும், மக்கள் மாறிடுவான், மாறி கொண்டிருக்கிறான். இந்த ஒரு வாரத்தில் தேர்தலுக்கு கிளம்புறோம், உங்களை வச்சு செய்யறோம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.